ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு நத்தத்துலேருந்து எடுத்த ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள், ரொம்ப கொஞ்ச நாளில் வந்து நாங்கள் யூஎஸ் கிளம்ப போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நத்தத்தில் இருக்க எல்லா கோவிலுக்கும் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தோம். வந்ததுலேருந்தே நினச்சேன் ஊரில் இருக்க எல்லா கோவிலுக்குமே போகணும்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்று ரெண்டு கோவிலுக்கு இடையில இடையில போனோம். பட் ஆனால் வந்து எல்லா கோயிலுக்கும் ஒரே ஸ்ட்ரெச்சாக போக முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அதனால் வந்து காலையிலேயே எழுந்திரிச்சு கிளம்பிட்டோம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது ராக்காச்சிம்மன் கோவில். அங்கே தான் வந்தோம் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே வந்து மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு எல்லாமே வந்து கொடுக்கலான்னு சொல்லி அம்மா வீட்லேயே எடுத்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்பா வந்து வேலையாக இருந்தாங்க, அவங்களால வர முடியல. ஸோ அதனால் நாங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு ஒவ்வொரு கோவிலுக்காக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அம்மாவோட சேனலுக்கும் வந்து நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மாவோட சேனல் பேர் வந்து செல்வி ராஜேந்திரன் கிச்சன். ஸோ அவங்களோட சேனல் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கீதிகா ஆடை பெட் பண்ணிட்டு இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீனாட்சிபுரத்தில் இருக்க அந்த காளியம்மன் கோவில் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். ரீசெண்டாக இங்கே வந்து திருவிழாவும் நடந்தது நாங்கள் வந்தப்போ. ஸோ அந்த டைமில் திருவிழா டைம்லலாம் வர முடியல. பட் ஆனால் வந்து இப்போது வந்தோம். பட் வெளியில் வந்து பூட்டி இருக்குது. இப்போ கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு 12 o'clock கிட்ட ஆகிடுச்சு. பட் ஆடி வெள்ளின்றதுனால மோஸ்ட்டாக எல்லா கோயிலும் திறந்துருக்கோம் நாங்கள். அதனால தான் வந்து தைரியமாக வந்தோம். அடுத்து வந்து இது பக்கத்துலேயே நம்மளோட கடையும் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அப்பாவோட கடை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், ஜூபிட்டர் சர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கடை பக்கத்துலேயே, நம்ம கடை பக்கத்துலேயே தான் வந்து இந்த கோவிலும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பகவதி அம்மன் கோவில். ஸோ சின்ன வயசில் இருந்து கல்யாணம் பண்ணுற வரைக்குமே வார வாரம் அடிக்கடி வர கோவில்னால் இந்த கோவில் தான். இது வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தது. ஸோ அதனால் எப்போவுமே இந்த கோவிலுக்கு நான் அடிக்கடி வருவேன். நான் லாஸ்ட் டைம் வந்தப்போல்லாம் இந்த கோவிலுக்கு குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தேனான்னு எனக்கு ஞாபகமே இல்லை. பட் இந்த தடவை நான் வந்து நினச்சிட்டே வந்தேன். ஸோ என்னன்னாலும் நம்ம சின்ன வயசுலேருந்து போன இடங்க எல்லாத்தையும் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன வயசுலேருந்தே நிறைய கோயில்களுக்கெலாம் எங்கள் அம்மா எங்களை அனுப்பி வைப்பாங்க. நானும் தம்பியுமே போய் நிறைய விளக்கெல்லாம் போடுவோம். போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு விசேஷ நாள்லலாம் எங்கள் ரெண்டு பேருனாவது அட்லீஸ்ட் அனுப்பி விடுவாங்க. இல்லை எல்லோரும் சேர்ந்து வருவோம். ஸோ அந்த மாதிரி கோயில் வந்து நிறைய அனுப்பி விடுவாங்க. இங்கே இருக்க நிறைய கோவிலுக்கு எங்களை அனுப்பி விடுவாங்க. ஸோ அது மாதிரி நான் வந்த கோவிலுக்கெல்லாம் வந்து என்னோடய குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்து காமிக்கணும், அந்த சாமிக்கிட்டலாம் வந்து என்னோடய குழந்தைங்கள காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருந்தது. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. என் ஹஸ்பண்ட் வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா டைமே இல்லை. அவங்க வந்து ஒரு ஜஸ்ட்டு 2 டேஸ் தான் இருக்க முடிஞ்சது இங்கே. ஸோ அதனால் வந்து டைம் இல்லாததுனால அவங்களோட சேர்ந்து இங்கே வர முடியல. ஸோ அதனால் இப்போ ஊருக்கும் போக போகிறோம், அதனால் எல்லா கோயிலுக்கும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வரும்போதெல்லாம் குழந்தைங்களுக்கு நம்மளோட சின்ன வயசில் நடந்த கதைகள், மெமரிஸ்லாம் வந்து அப்படியே சொல்லிகிட்டே வந்தோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா நத்தம் மாரியம்மன் கோவில். செம்ம கூட்டமாக இருந்தது இன்றைக்கி. வந்து இது ரொம்ப ஃபேமஸான கோவில் பார்த்திங்கன்னா. வருஷம் வருஷம் வந்து மாசி மாதம் வந்து பூ மிதிக்கிற திருவிழா, அப்புறம் வந்து தீச்சட்டி எடுக்கிறது. ஸோ அதெல்லாம் 15 நாள் காப்பு கட்டி அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்போ சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா 4 மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கெலாம் வந்திருக்கோம். ஒரு வருஷம் கூட தவறாமல் கரெக்டாக வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸோட இல்லை பக்கத்தில் இருக்கவங்க, அம்மா எல்லோரும் சேர்ந்து வந்து காலையில் தண்ணியெலாம் ஊற்றிட்டு போவோம். ஸோ அதெல்லாம் அப்படியே மைண்டில் ஓடிட்டு இருந்தது. நமக்கு இந்த மாதிரி நம்ம முன்னாடி வந்த இடங்களெல்லாம் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்கும்போது அந்த ஞாபகம்லாம் வரும்ல, அந்த மாதிரி தான். ஸோ லாஸ்ட் வீக்கே வந்து மாரியம்மன் கோவிலுக்கு ஆல்ரெடி வந்துட்டோம். வந்து வந்து நான் அங்கே பிரதட்சணம் பண்ணுறேன்னு வேண்டியிருந்தேன். ஸோ அதனால் அந்த வேண்டுதல் வந்து போன வாரமே வெள்ளிக்கிழமை வந்து முடிச்சுட்டு போயிட்டோம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா காளியம்மன் கோவில், சாத்தவராயன் கோவில். ஸோ இது வந்து எங்களோட கோவில். ஸோ இந்த கோவிலுக்கும் வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லா கோவிலும் முடிஞ்சுது ஓரளவுக்கு. ஸோ முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஜஸ்ட்டு வந்து ரைஸ் வச்சுட்டு கொஞ்சம் சாம்பார், அப்புறமா வந்து உளுந்த வடை கொஞ்சம் பண்ணேன். காய்கறி எதுவும் இல்லை, சாம்பார் வைக்கிறதுக்கு மட்டும்தான் கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் இருந்தது. அதை போட்டு சாம்பார் வச்சுட்டு கொஞ்சம் வடை மட்டும் பண்ணிட்டேன். ஸோ இது வச்சு சிம்பிளாக இன்றைக்கி வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ ஈவினிங் வந்து கிளம்பி பார்த்திங்கன்னா மதுரை போகலான்னு நினச்சிருக்கோம். கொஞ்சோண்டு shopping இருக்குது. ஸோ ஆல்ரெடி இருக்கிற திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பேக் பண்ணோன்னா ஒரு ஐடியா கிடைக்கும், வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருக்குது, இன்னும் ஏதாவது வாங்குறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்றதுக்காக நான் கொஞ்சம் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். கீதிகா வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து மேக்கப் போடுறேன்னு சொல்லி மேக்கப் போட்டுட்ருக்காங்க. கீதிகா வந்ததுலேருந்தே எங்கெல்லாம் ஊருக்கு போகிறாங்களோ, யார் யார் வீட்டுக்கு போகிறாங்களோ எல்லாருக்குமே வந்து நான் மேக்கப் போட்டு விட்றேன் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூளுக்கு வந்து அம்மா வறுத்து இது வறுக்கணும். ஆக்சுவலாக மிளகா வந்து காய போட்டு அள்ளி வச்சுருக்காங்க. ஸோ நான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேக் பண்ணி வெயிட் போட்டு பார்த்துட்ருக்கேன். பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஏதாவது வாங்குறது கொஞ்சம் இடம் இருந்தால் வாங்கலான்னு. ஏன்னா சுதிக்ஷா கீதிகாவுக்கு மெயினாக வந்து அந்தளவுக்கு நார்மல் வேர் க்ளோத்ஸ்லாம் எதுவும் வாங்கலை.
பார்ட்டி வேர் மாதிரி இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் அம்மா ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் இப்போ ஃபங்க்ஷனுக்குலாம் கொஞ்சம் வாங்கணும்ல, அதெல்லாம் இருக்குது. பட் குழந்த வந்து வாய் விட்டு கேட்டுச்சு, எனக்கு 2 சுடிதார்னாவது எடுத்து தரீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து மதுரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து கிளம்பிட்டோம். மதுரையில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரே ஒரே கடைக்கு தான் போக போகிறோம். விஷால் மாலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் மேக்ஸில் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். அப்புறம் வந்து இன்னும் 2 நாளில் வந்து சென்னை கிளம்புறோம். சரி, சென்னை கிளம்பும்போது அங்கே போட்டுக்கிறதுக்கு மாதிரியும் ஒரு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பக்கத்தில் வந்து இந்த ஆடி வெள்ளின்றதுனால கூழு ஊற்றி பாட்டெல்லாம் பயங்கரமாக பாடிட்டுருக்கு ராக்காச்சியம்மன் கோவிலில். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா விஷால் மால் வந்து shopping முடிச்சுட்டு கீழே வந்து குழந்தைங்க வந்து ட்ரிங்க்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கி குடித்தாங்க. நெக்ஸ்ட்டு அது முடிச்சுட்டு நைட் டின்னர் சாப்பிட வெளியில் வந்துட்டோம்.
இது வந்து மதுரையில் வந்து தல்லாகுளம்.
தல்லாகுளத்தில் இருக்குது.
தல்லாகுளத்தில் வந்து தமுக்கத்துக்கு பக்கத்தில் கோரிப்பாளையத்தில் ஆறுமுகம் டீ, ஆறுமுகம் ஹோட்டல். குடல் குழம்பு, எலும்பு ஃப்ரை, நல்லி எலும்பு ஃப்ரை எல்லாமே நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா டேஸ்டான ஒரு பழைய பழைய இடத்துக்கு.
ஆமாம், சரி வாங்க போகலாம்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயோ, எங்க வந்தான்?
ஆ,
கடைக்கு.
மூளை வாங்க போனேன்.
நீங்கள் சாப்பிடுவீங்களா?
ஏன்னா கீதுக்காக்கு எக்ஸ்ட்ரா மூளை வேணும்னு ஒன்று வாங்குறோம்.
இதெல்லாம் சாப்பிடாதுங்க.
ஏற்கனவே நீ ஆடு
வேணும் முத வரட்டு, இதெல்லாம் சாப்பிடலாம்.
அந்த பிள்ளைக்கு எக்ஸ்ட்ரா மூளை வேணும்னு ஒரு ரெண்டு மூளை வாங்குறோம் கீதுக்காக்கு.
வேணுமா?
ஆட்டு மூளை. ஏன்னா நாளைக்கு கறி விருந்து, நாளைக்கு எங்க வீட்டுல கறி விருந்து, நாளைக்கு எங்க வீட்டுல கறி விருந்து.
ஒரு ஆடு ஒரு ஆடு வந்து கத்துது.
ஏன்னா கீதுக்கா வெட்டி நாங்க சாப்பிட போறோம்.
ஆடுக்கு தீனியை போடுங்க.
வெக்கையா இருக்கும். நமக்கு எவ்வளோ வயசாக இருந்தாலும் நமக்கு குழந்தைங்களா இருக்காங்க. குழந்தைங்கள்லாம் பெருசாகிட்டு இருந்தால் கூட நம்ம எப்போல்லாம் வந்து அம்மா அப்பா கூட இருக்கோமோ அப்போல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களா தான் ஃபீல் பண்ணுவோம். ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி இல்லை ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நம்ம எப்படி இருந்தோமோ அந்த மனநிலை அப்படியே மாறிடுது, எப்படின்னு தெரியல. ஸோ எனக்கு அப்படி தான் இருந்தது. எங்கள் அம்மா நைனா கூட இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் வந்து முன்னாடி இருந்த மாதிரி தான் அப்படியே மனசு அப்படியே எனக்கு மாறிடுச்சு. எங்கள் நைனா கூடலாம் எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் இல்லை வீட்லேயே இருக்கோன்னா கூட எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் எங்கள் இஷ்டம்தான் எல்லாமே. ஸோ கடைக்கெல்லாம் போகிறோன்னா ஒரு ட்ரெஸ் வாங்குற இடத்துல 10 ட்ரெஸ் எடுத்தாலும் ஓகே தான் அவங்களுக்கு. நாங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவே எடுத்து கொடுத்துருவாங்க. சாப்பிட்றது எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க, கேட்காமையும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி மனசே ஒரு மாதிரி லைட்டாக ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப வருஷம் வந்து அப்படியே வெளிநாட்டிலேயே இருந்துட்டோம் நாங்கள். இவங்களெல்லாம் பார்க்காம அப்படியே அதுக்கிடையில வந்து நிறைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கோவிட் வந்தது, அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்லாம் இருந்தது. எந்த டைமும் வந்து எங்களால் பக்கத்தில் வந்து இருக்க முடியல. பட்டு இந்த 2 மாதம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டட் மாதிரி ரொம்ப ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணோம் இந்த இந்தியா ட்ரிப்பை. நம்ம முகத்தை பார்த்தே வந்து நமக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல, நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அம்மா அப்பா அம்மானால மட்டும்தான் முடியும். அந்தளவுக்கு நல்ல ஒரு அம்மாவாக வந்து நம்ம இருக்கோமா அப்படின்றதுலாம் வந்து ஒரு டவுட்டு தான். ஸோ அவங்க அளவுக்குலாம் நம்மளால் வந்து குழந்தைங்கள வளர்க்க முடியுமா அப்படின்றதெல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க் தான். மேக்ஸிமம் அவங்க சொல்லிக் கொடுத்த நல்ல பண்புகளெல்லாம் வச்சு நம்மளும் நம்ம குழந்தைங்கள வளர்க்கணும். ஸோ அப்புறமா பார்த்திங்கன்னா ஊருக்கு கொண்டு போகிறதுக்காக மிளகாத்தூள்லாம் வந்து ரெடி பண்ணுவோம்.
வா.
மெயினாக அதுதாங்க, என்ன திங்ஸ் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, இந்த மிளகாத்தூள் இல்லைன்னா சமையல் ஒன்றுமே பண்ண முடியாது.
இங்க குப்பை கூடையில மிளகா இருக்கு.
ஸோ ஊரில் வந்து நான் யூஎஸ் வரும்போது லாஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வரைக்கும் இருந்த மிளகாத்தூளை யூஸ் பண்ணிவிட்டு அங்கே ஊரில் ஒன்றுமே நான் வச்சுட்டு வரல.
டப்புனா எங்க டப்பு?
யூஎஸில் காலி ஆகிடுச்சு. ஸோ இங்கேருந்து கொண்டு போகிறது தான் நமக்கு அடுத்து ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு நம்ம வச்சுக்குவோம்.
அதுக்கப்புறம் இங்க மம்மி இருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன அம்மா திருப்பி பார்சல் அனுப்புவாங்க. ரொம்ப ரொம்ப வருஷ கணக்கில் வச்சுக்கிட்டாலும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது.
ஆஃப் பண்ணவா?
ஸோ நல்லா இருக்காது மீன்ஸ் நமக்கு அரைச்சி அம்மா அனுப்பிடுவாங்க.
எதுக்கு அப்ப அப்படி பண்றாங்க?
ஸோ அதனால் வந்து அவ்வளோ நாள்லாம் நான் வச்சுக்க மாட்டேன்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய்.
Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அமெரிக்கா கிளம்ப போகிறோம் இன்னும் ஒரு 2-3 நாளில். ஸோ அதுக்காக வந்து எங்களோட குழம்பு மிளகாத்தூள் வந்து அம்மா எங்களுக்காக ரெடி பண்ணி தர போகிறாங்க. எங்கம்மா?
ஆமாம்,
என்னங்கம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா. ஒரே பிஸியாக இருந்துச்சு.
ஆமாம்.
அது சரி, ஏற்கனவே 2 கிலோ மிளகாத்தூள் அரைச்சி வச்சுட்டேன். அப்புறம் திருப்பி வந்து இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அதை இப்போ ரெடி பண்ணலாம் அப்படின்னு வாங்கி நேற்று தான் வாங்கின.
ம்
ஒரே வெயில், நல்ல வெயில், ஒரே நல்லா அரைக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், காய வச்சு மிளகா மல்லியும் காய வச்சாச்சு.
காய வச்சாச்சு. இப்போ மற்ற பொருளெல்லாம் வந்து வறுக்கணும்.
ஆ வறுக்கணும். மல்லி வந்து நம்ம புடச்சி எடுத்து வச்சுருக்கோம்.
ஆமாம், தூசி ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு புடச்சிட்டு மல்லிகைவும் வந்து லைட்டாக வெது வெதுன்னு வறுக்கணும்.
ஆமாம். ம் இந்த மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா எல்லா குழம்புக்கும் இந்த மிளகாத்தூள் தான்.
அது ஒரே தூள் தான்.
சாம்பார், மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, எந்த குழம்பு வச்சாலும் இதே மிளகாத்தூள் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம், நிறைய பேர் எங்கள் பொண்ணு இதில் வந்து அம்மாவோட மிளகாத்தூள் ரெசிபி போடுங்க.
ரெசிபி
ஆனால் ஆல்ரெடி எங்கள் சேனலில் நான் போட்டிருக்கேன்.
அம்மாவோட சேனல்ல போட்டிருக்கோம் நம்ம, செல்வி ராஜேந்திரன் கிச்சன்ல.
ஆனால் ரீசெண்டாக பார்க்குறவங்களுக்கு வந்து அது தெரியாது.
ஆமா
அதனால சரி இப்போ வந்து எங்கள் பொண்ணு சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமா. இப்போ எங்களுக்காக அரைக்கிற மிளகாத்தூளை நம்ம வீடியோ எடுக்க போறோம்.
ஆமாம் ஆமாம். மெஷர்மெண்டெல்லாம் அவங்க வந்து இதில் கொடுத்துருவாங்க, அதில் போய் பார்த்துக்கோங்க.
ஆமா. இப்போ இதுலேயே ஒரு தடவை சொல்லிடுங்க. இப்போ என்ன நாங்கம்மா வாங்கி வச்சிருக்கோம்? மிளகாத்தூள் ஜாமான்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளோ மல்லிங்கம்மா வாங்கியிருக்கோம் நம்ம?
இப்போ வந்து நார்மலாக வந்து 1 கிலோ செட்டு அரைச்சாலே வந்து ஒரு 2 பேர் 2 சின்ன குழந்தைங்கன்னா 6 மாதத்துக்கு வரும்.
ம். 1 கிலோ செட்டு அரைச்சோம்னா.
1 கிலோ செட்டு அரைச்சா.
ம்.
இப்போ உனக்கு கொடுத்து விட்றதுக்காக நான் வந்து 2 கிலோ அரைக்கிறேன். இப்போ நான் 1 கிலோவுக்கு வந்து மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன்.
சரி. ஆ சரி.
மஞ்சள் 50, 1 கிலோ வத்தை.
ஆ. ம்.
நாங்கள் வந்து குண்டு வத்தல் தான் போடுவோம்.
ம்.
அதுதான் கொஞ்சம் வந்து காரமும் கம்மியாக இருக்கும், பொலிவு நிறையா கிடைக்கும்.
ம். ம்.
நீல வத்தல் போட்டால் கொஞ்சம் அல்சர்காரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் செட் ஆகாது, காரமாக இருக்கும்.
ம்.
அதனால் அந்த குண்டு வத்தல் தான் நான் போடுவேன்.
ம்.
அதுக்கு வந்து ஒரு சிலர் 1 கிலோவுக்கு 1 கிலோ போடுவாங்க. நான் வந்து 1 கிலோ வத்தல் தான் 3/4 கிலோ மல்லி,
ஆ. மல்லி. ஓகே.
சீரகம் வந்து 200, சோம்பு 100, மிளகு 50, கடுகு 50, வெந்தயம் 50, 50 பெருங்காயம், கட்டி பெருங்காயம், இந்த மாதிரி பெருங்காயம்.
ம். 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 பெருங்காய டப்பா வாங்கிக்கணும்.
இதை அப்படியே வந்து வறுத்துடணும்.
பவுடர் இல்லாமல் கட்டியான பெருங்காயமாக வாங்கி நம்ம அரைக்கணும்.
கட்டி பெருங்காயம், எல்ஜி கட்டி பெருங்காயம்.
ம்.
அது வாங்கிட்டு துவரம் பருப்பு 1/4 கிலோ, கடலை பருப்பு 1/4 கிலோ, அரிசியெல்லாம் நாங்கள் போட மாட்டோம்.
ம். சரி.
இதை எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வெயிலில் காய வச்சிடணும், மல்லிகையும் வத்தலையும்.
ம்.
அப்புறம் அள்ளிட்டு அந்த மல்லிகை வத்தல்லையும் தூசி அது இதுன்னு இலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் இப்போ எடுத்துட்டு மல்லியை வந்து புடச்சி சுத்தமாக எடுத்துக்கிறணும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ மஞ்சளையும் காய வச்சு உரலில் போட்டு தட்டி போட்டுக்கிறணும். அதில் இந்த வத்தலை வந்து இடிக்கணும்.
ம். ம். இதை இடிக்கணும்.
அரைக்க போகும்போது இடிச்சுக்கிறணும்.
இது வந்து நாளைக்கு தான் இடிக்கணும்.
ஆமாம்.
இப்போ டைம் ஆயிடுச்சு. ம்.
அதனால் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மல்லியை வறுத்துக்கலாம்.
வறுத்துக்கலாம். ம்.
வந்து நாட்டு மல்லி வாங்கினோம், கம்பெனி மல்லியும் இருக்குது.
ம். ம்.
இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நாட்டு மல்லினா.
ம்.
இந்த கலரில் இருக்கும்,
ஆமாம், மஞ்சளாக இல்லாமல் இது ஒரு நல்ல கலரில் இருக்கு.
ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும்.
ஆமாம், சில இடத்துலலாம் மஞ்சள் கலரில் வறுத்தா போதும்.
இது லைட்டாக சூடு வர்ற வரைக்கும் அப்படியே வந்து வறுத்தா போதும்.
ம்.
இப்போ மல்லியெல்லாம் வறுத்து முடிச்சாச்சு.
ம்.
இப்படி தொட்டு பார்த்தா இப்படி சூடாக இருந்தால் போதும்.
பொறுக்கிற சூட்டில் இருந்தால் போதும். ம்.
கருக விடு, எந்த பொருளையும் கருக விட்டுறக்கூடாது.
ம். வறுக்கும் போதே நல்ல வாசமாக இருக்குது ஏங்கம்மா.
ம் ம்
வறுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
ம்
இதெல்லாம் நாளைக்கு தான் நாங்கள் அரைக்க போகிறோம்.
ம்
எல்லாரும் எல்லாமே ஆறிடும். ஆறணுன்னு தானே அரைக்கணும்.
ஆறுனதான் இருக்கு.
ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லுங்க. ஆ.
அப்படியே பச்சையை போட்டுரும்.
சீரகத்தை வறுக்கக்கூடாது.
ம்
ஆ சரி, அது கூடயே சேர்த்துடலாமா?
அந்த சூட்டுலேயே அப்படியே போட்டுரும்.
ம் ம் ம்
இப்போ சோம்பை வந்து லைட்டாக
ம் ம்.
இந்த வாசம் வர்ற வரைக்கும்.
இதுவுமே எனக்கு எடுத்துகிட்டு போனால் 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கே வருமா? வந்திருக்கா தெரியல எனக்கு.
இல்லை 2 கிலோ 2 கிலோ உனக்கு கொண்டு போனால் ஒரு வருஷத்துக்கு வரும்.
ம்.
ம்
வரும். இதில் தான் எல்லா குழம்பும் நாங்கள் வைப்போம் வீட்டு மிளகாத்தூள்னு சொல்லிட்டு. நீங்கள் நிறைய என்னோட எல்லா வீடியோலையும் நீங்கள் இந்த மிளகாத்தூளை பார்ப்பீங்க.
ம்
ஸோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டும் இருந்தாங்கல்ல.
ஆமாம், நாங்கள் வந்து தனி மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் அரைக்கிறதில்ல.
ஆமாம், அது வந்து வந்து ரேராக தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் ஆ
இப்போ இந்த ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொஞ்சம் போட்டுட்ருக்கோம். முன்னாடி மீன் வறுக்கிறது கூட இதுதான் நம்ம போடுவோம்.
இந்த பொடி தான் போட்டு லைட்டாக அமுதூன்னு புளி குழம்புக்கு ஊற வைக்கிற புளியை லேசாக லைட்டாக ஊற்றி இந்த பொடியிலையே மீன் வறுத்துருவோம்.
ஆமாம், கொஞ்சம் ஊற்றி இந்த மிளகாத்தூள், புளி கரைச்ச தண்ணி, அப்புறம் உப்பு, இதை மட்டும் போட்டு பெரட்டி மீன் வறுத்தாவே சூப்பராக இருக்கும்.
ம் ஆமாம், அதே நல்லாயிருக்கும்.
இப்போதான் வந்து இந்த இஞ்சி பூண்டு என்னென்னமோ போட்டு எல்லாமே போட்டு பண்ணுறோம் நம்ம.
ம் மீன் மசாலா அப்படின்ட்டு வாங்குறாங்க.
ஆமாம்
எந்த எக்ஸ்ட்ரா பொடியுமே நாங்கள் வாங்குறதில்ல எப்பயுமே.
ஆமாம்
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு இந்த பொடி நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு வறுவல்லாம்.
அதில் சாம்பாருக்கெல்லாம் நல்லாயிருக்கும் இந்த பொடி.
ம். நாங்கள் கடை மிளகாத்தூள் பெருசாக வாங்குறதில்ல. இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே எல்லாம் வத்த குழம்பு, பூண்டு குழம்பு, சிக்கனு, சிக்கன் சுக்கா எது செஞ்சாலுமே ஒரே பொடி தான்.
ம் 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 ஒரே பொடி தான், எல்லாம் கலந்த பொடி.
ஆமாம். ம்.
இல்லை மல்லிப்பொடி தனியாக மிளகா பொடி தனியாக அரைச்சி பழகுனவங்களுக்கு அதை அப்படி போட்டால் தான் பிடிக்கும்.
ஆமாம், அது அப்படியே அவங்க பழகிருப்பாங்கல்ல.
அவங்க அந்த வெங்காயத்தில் ஏதாவது போட்டு அரைச்சி அந்த மாதிரி ஊற்றுவாங்க.
ம் ம்.
நம்ம இந்த பொடினா இந்த
ஒவ்வொருத்தர் குழம்பும் மிளகாத்தூள் டேஸ்ட் வேற இல்லைங்கம்மா.
அது அவங்க ஆரம்பத்துலேருந்து பழகுனது, அவங்க அம்மா அவங்க எப்படி வச்சு கொடுக்குறாங்களோ அது மாதிரி பழகுனவங்க அது மாதிரி தான் சாப்பிடுவாங்க.
ஆமாம், அந்த டேஸ்ட்டு தான். ம்.
ஏன்னா எனக்குமே வந்து எங்கள் ஊர்லலாம் வந்து எங்கள் பாட்டி இதே வந்து
ஆ.
சும்மா அரை கிலோ செட்டு மாதிரி வாங்கி அதை வந்து வறுத்து
ம் ம்
உரல்ல போட்டு இடிச்சுக்கிடுவாங்க.
ம்.
இடித்து பொடியாக வச்சுக்கிட்டு இடித்து வந்து ஒன்று ரெண்டாவதே இடிச்சுக்கிடுவாங்க.
இடிச்ச பொடிதே. ஆ
இடிச்சுட்டு அதை எடுத்து அம்மியில் வச்சு ஒரு அம்மி மசாலு மாதிரி அரைச்சிருவாங்க வலுவலுன்னு.
ஆ. அரைச்சு அரைச்சு குழம்பு
அரைச்சு அதுக்கப்புறம் தேங்காயை வச்சு அரைச்சு, அதுக்கப்புறம் வெங்காயத்தை வதக்கி வச்சு அரைச்சு, 3 அம்மின்னு சொல்லுவாங்க.
ஆமா, 3 அம்மி அரைச்சு.
3 அம்மியில அரைச்சு அதுக்கப்புறம் அதையெல்லாம் ஒன்றா கரைச்சு அதுக்கப்புறம் இந்த குழம்பு மிஷின்.
குழம்பு.
அப்பெல்லாம் மிஷினில் அரைக்கிற பழக்கமே இல்லை.
அது இடிச்சு வச்சுக்கிறது.
இடிச்சு உரல்லதை இடிச்சு அள்ளி டப்பால வச்சுக்கிடுவாங்க. இல்லைன்னா அப்பப்போ வறுத்து அரைக்கணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
அது அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் சரியா வராதுன்னு 1/2 கிலோ செட்டு வாங்கி இடிச்சு ஒரு டப்பால போட்டு அம்மியில வச்சு அரைக்கணும்.
ஆமா. ம். ம்.
வெண்டைக்காய் குழம்பெல்லாம் அப்படியே கறி குழம்பு மாதிரி இருக்கும்.
ஆமா. ம். நம்ம மிளகாத்தூள்ல எல்லாம் வெண்டிக்காய் குழம்பு சூப்பரா இருக்குமே.
நம்ம அந்த தேங்காய் ஊத்தாம வைக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ. ஆமா. கத்திரிக்காய் குழம்புலாம் வைப்போம்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ரெசிபி எல்லாம் இருக்கு அம்மா சேனல்ல ஆல்ரெடி.
ம்.
ரொம்ப சிம்பிளா வைக்கிறது தான். ஆனா அந்த மிளகாத்தூள் போட்டு வைக்கிறதுக்கே ஒரு டேஸ்ட் வந்துரும் நல்லா.
ஆமாம், டேஸ்ட்டு. அதை இப்போ வந்து நான் ஜப்பான் போயிருக்கும்போது கத்திரிக்காய் குழம்பு எங்கள் மருமகளுக்கு வச்சு கொடுத்தேன்.
ம். ம்.
இப்போ அது வந்து ரொம்ப பிடிச்சிட்டு அடிக்கடி அவங்களே கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறது வாரத்தில் 2 நாள்.
ஆ. ஆமா, அந்த டேஸ்ட் இருந்தா என் ஃப்ரெண்டெல்லாம் ஸ்டெஃபி, லக்ஷ்மி எல்லாம் இப்ப நம்ம மிளகாத்தூள் தானே.
ம். ஆ. ஆ. இது
ஹர்ஷினிலாம் அப்படிதான் சொல்லும். உங்க வெண்டைக்காய் குழம்பு தான் பார்த்து செய்வேன் அந்த ரெசிபின்ட்டு.
ம்.
ஆமா.
ஆ, ஹர்ஷினி நான் ரூபினி.
ஹர்ஷினி தான் சொல்லுச்சு. ஆமா ஆமா, ஹர்ஷினி தான் சொல்லுச்சு. ஆமா. அவங்கெல்லாம் லக்ஷ்மி இவங்கெல்லாம் நம்ம மிளகாத்தூள் நம்மளோட அளவை கேட்டு தானே அரைக்கிறாங்க.
ம்.
இப்ப அரைச்சு அதை தான் எடுத்துட்டு போறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நெக்ஸ்ட் வெந்தயம்.
ம்.
ஸோ எல்லாமே வந்து லைட்டாக தான் வறுக்கணும்.
ம். ரொம்ப கருகக்கூடாது.
ஆ.
அதை பொன்னிறமான்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது.
ஆமா, அந்த மாதிரி வறுக்கணும். ம்.
இந்த ஒரு வாசம் வரும்.
ஆமா ஆமா, வறுபட்ட வாசம் வரும்ல.
ம்.
ம்.
எனக்கு வந்து யார் வறுத்தாலும் நம்ம தான் வறுத்து. எனக்கே வந்து எங்கள் அவ்வா அந்த மாதிரி செஞ்சிச்சு.
ஆ.
அப்புறம் இங்கே ஊரில் கல்யாணம் பண்ணி வந்த பிறகு இங்கே வந்து குழம்பு வேறு மாதிரி.
ம். ம்.
அங்கே வதக்கி வச்சு அரைச்சா இங்கே பச்சையாகவே வைப்பாங்க.
பச்சையாவே அரைச்சிருவாங்களா?
கறி குழம்புக்கெல்லாம் வந்து வெங்காயத்தை தட்டி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த மாதிரி இங்கிட்டு நத்தத்தில் வந்து அப்படி தான் செய்வாங்க.
ஆ. ம். ம். ம்.
அதனால பிறகு வந்து எங்கள் அக்கா, அக்கானா எங்கள் பெரிய மாமனார் மக, அவங்க வந்து மருமக, அவங்க தான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னு இல்லை, ஒரு வருஷமாக அவங்க தான் அரைச்சி கொடுத்தாங்க.
ம். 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 சொல்லிக் குடுத்தது. ம். ஆ.
தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எல்லா ஜாமானும் வாங்கி ஃபஸ்ட்டு அவங்க பேர் ராஜாமணி அக்கா, அவங்களே எனக்கு ஒரு வருஷமாக அரைச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம். ஆ.
அப்புறம் சரி வருஷமெல்லாம் அப்படியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிறகு அவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு அப்புறம் நாங்களே அரைச்சோம்.
ஆ. ம்.
ஆனால் வந்து அதே பொடிதான், அதே இதே மெஷர்மெண்ட்டு.
ஆமா. அ, அ.
அப்போ என்னைய கேட்டு எத்தனையோ பேர் இப்போ வந்து
அரைச்சுட்டாங்க. ஆமாமா. நம்ம குழம்ப சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா வந்து
ஆமாம், சொந்தக்காரவங்க பூராமே இதே அவங்கவே எல்லாருக்குமே அரைச்சி கொடுப்பாங்க.
எங்கள் மச்சான் சம்சாரம் எல்லாருமே அவங்கள கேட்டு தான் வந்து அரைச்சி அரைச்சி கொடுப்பாங்க.
எல்லாரும் ஒரே இதுதான். அதே குழம்பெல்லாம் நமக்கு ஒரே டேஸ்ட் தான். நம்ம ஃபேமிலிலேயே மொத்தத்துக்கே ஒரே டேஸ்ட்டு தான்.
ஒரே டேஸ்ட்டு எங்கள் குடும்பம் மொத்தமும் இந்த டேஸ்ட்டு தான்.
டேஸ்ட்டு தான். ஆமாம், நல்லா வறுத்துட்டோம்.
ஆமாம். ம்.
இது கொஞ்சம் விட்டா இதாயிரும்.
கறி.
டக்குன்னு எடுத்துடலாம். வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, இந்த பெருங்காயம், இது மூணு வறுக்கணும். இது வந்து ஜஸ்ட் இடித்து போடணும். அடுத்து கடுகு. எங்கம்மா கடுகு வெடிக்குமா?
ம். ஆமாம், கருகாமல் இருக்கணும்.
வறுத்ததுக்கப்புறம் வெடிக்குமா?
கொஞ்சம் தட தடன்று அப்போ நிப்பாட்டிடணும்.
ம் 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 வறுத்துருச்சுன்னு அர்த்தம்.
ம். இல்லைன்னா வந்து கரையிடும். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதான் சவுண்டு,
ம்.
பட படன்னு வெடிக்குது.
இதாம்மா.
வறுத்தாச்சாங்கம்மா?
இந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும், கருகிடாமல் ரெண்டு பக்கம் உரணும்.
ஆ சரி, இதை எடுத்துடலாமா?
ம்.
ம்
நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சு.
ஆமாம், கடலை பருப்பு வறுத்தாச்சு.
ம்.
இதை எடுத்துடலாம்.
வறுத்தாச்சு. ம். இதை உடச்சிட்டு இதையும் அப்படியே சூடு வறுத்து அப்படியே புஷ்ஷுன்னு வரும் பொரிஞ்சு.
ம் ம்
அப்புறம் காலையில் பொடி பொடி பொடியாக உடச்சி அதில் போட்டு அரைக்க கொடுக்கணும்.
ம் ம்
நான் வந்து இது அரைக்கும்போது வந்து அரிசி வந்து பச்சரிசி ஒரு காப்படியாக கொண்டு போய் ஃபஸ்ட்டு மிஷினில் கொடுத்து அதை அரைச்சிட்டு, ஏன்னா வேறவங்க அரைச்சிருப்பாங்க.
ம் ம்
ஒவ்வொருத்தர் 1 கிலோ அரை கிலோவுக்கெல்லாம் 100 மஞ்சள் போடுவாங்க. அப்போ அந்த மஞ்சள் வந்து நம்மளுக்கு மிளகாப்பொடியோட மஞ்சளாக வரும்.
ம்
அதுக்காக அரிசியை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் பொடியை போடுவோம்.
ம் போட்டு அரைப்பீங்க.
அப்போ தான் கலர் வந்து நம்மளுக்கு ரெட் கலராக கிடைக்கும்.
ம் ம் ம்
அந்த அரிசியை அவங்ககிட்டயே அந்த மாவை வந்து கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ம் பெருங்காயத்தை இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சூடு பண்ணதுக்கப்புறம் அதையும் வந்து வச்சு நெக்ஸ்ட் டே வந்து நல்லா குத்தியாச்சு அந்த மிளகாவெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிளகாத்தூளும் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மிளகாத்தூளை வந்து நம்ம இப்போ எப்படி பேக் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம சரியாக பேக் பண்ணலன்னா எல்லா இதுலேயுமே வந்து மிளகாத்தூள் வாசம் தான் வரும். ஸோ இந்த மாதிரி பேக் வந்து பார்த்திங்கன்னா பலசரக்கு கடையில் கிடைக்கும். ஸோ அதுதான் வாங்கிட்டு வந்து அதில் தான் நம்ம இப்போ பேக் பண்ண போகிறோம். இதையே வந்து டபுள் கவர் போட்டு நம்ம நல்லா பேக் பண்ணி கட்டிட்டு வந்து நம்மளோட லக்கேஜில் ஏதாவது ஒரு பாக்ஸ் ஏதாவது வச்சுருக்கோன்னா அது மாதிரி இதில் வச்சு நம்ம வச்சிட்டோன்னா சூப்பராக வந்து சேஃப்டியாக வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து அம்மா ஃபுல்லாக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க டைட்டாக. ஸோ பேக்கிங்கும் எல்லாம் முடித்து லக்கேஜெல்லாம் வெளியில் எடுத்து வச்சிட்டோம். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸில் வந்து நம்ம சென்னை கிளம்பிட்டு அங்கேருந்து ஒரு 3-4 டேஸில் வந்து நாங்கள் யூஎஸ் கிளம்புறோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நான் யூஎஸ் வந்ததுக்கப்புறம் தான் எடிட் பண்ணேன். ஸோ யூஎஸ் நாங்கள் வந்துட்டோம். இப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கிது, ஜெட்லாக்லாம் முடிஞ்சு வீடியோஸ்லாம் எடிட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் இப்போ தான் ஒவ்வொரு வீடியோவாக எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் நிறைய யூஎஸ்லேருந்து எடுத்த வீடியோஸும் வரும். இந்தியாவில் எடுத்த மிச்ச பேலன்ஸ் வீடியோஸ்லாம் இன்னும் இருக்குது. ஸோ அதுவுமே வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொன்ன மாதிரி அம்மாவோட சேனல் செல்வி ராஜேந்திரன் கிச்சன் சேனலோட லிங்க்கும் வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அம்மா சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.